உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் எதிர்நோக்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய குறிப்பிலிருந்து புதுவை அண்ணா சாலையில் புற்றுமண்ணில் சுயம்புவாக தோன்றிய இந்த பிள்ளையார் பெயர் அக்கா சுவாமி பிள்ளையார். இது புதுவையில் இருக்கிறது. அன்பர்கள் கவனத்தில் இறக்கி இவரை வணங்கி நற்பலனை எட்டலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 10/4/2024, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி 28வது நாள், சந்திர தரிசனம், திருபுவனம் கோதண்டராம சுவாமி புறப்பாடு, திருப்போரூர் முருகன் பாலாபிஷேகம், அருப்புக்கோட்டை முத்துமாரியம்மன் பூக்குழி விழா. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, பிறகு மாலை பொழுதிலே 3 மணியிலிருந்து 4 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, குளிகை 10:30 12 மணி வரை, திதி துவீதியை இரவு 8:34 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி காலை 7:15 வரை, யோகம் மரண சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரம் உத்திரம். இன்று சந்திராசிரம் பெறுகின்ற ராசி கன்னி ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சூரியன் மற்றும் குரு சேர்க்கை துன்பம் நீக்கி இன்பம் காண போகும் ராசிகள். சூரியன் மற்றும் குருவின் சேர்க்கையினால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகளை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். சூரியன் மேஷத்தில் அதிபதியான செவ்வாய் கிரகம் வரும் ஏப்ரல் 13ஆம் தேதி மேஷ ராசியிலே சூரிய பகவான் நுழைகின்றார்.
அது சித்திரை மாதம் என்று அழைக்கப்படுகிறது. கிரகங்களின் அரசனான சூரியன் ஏப்ரல் 13ஆம் தேதி அன்று இரவு 9:15 மணிக்கு மேஷராசியில் நுழைகின்றார். குரு ஏற்கனவே மேஷராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். குரு பகவான் மே 1ஆம் தேதி வரை செவ்வாய் கிரகத்தின் அதிபதியான மேஷராசியில் இருப்பார். சூரியனும் குருவும் மேஷராசியில் 17 நாட்கள் ஒன்றாக தங்கி இருப்பார்கள். மேலும் இன்றைய அளவிலே சூரிய பகவானும் குருவும் இணைவதால் சுப பலன்கள் கிடைக்கும். சூரியன் மற்றும் குரு பகவானின் சேர்க்கையால் மூன்று ராசிக்காரர்கள் சுப பலனை பெறப்போகிறார்கள். இதை பற்றி இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே மேஷம். சூரிய பகவான் மற்றும் குரு பகவான் மேஷத்திலே சந்திக்கப் போகிறார்கள். இதன் காரணமாக மேஷ ராசிக்காரர்கள் கல்வித்துறையில் நிறைய முன்னேற்றம் காண்பார்கள். மேஷ ராசிக்காரர்கள் நீண்ட காலமாக முயற்சி மற்றும் கடினமாக உழைத்து நல்ல பலன்களை பெறுவார்கள். மேலும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த சேர்க்கையால் சுப பலன் கிடைக்கும். கூட்டு தொழிலில் பெரிய லாபம் கூடும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை எவ்வாறு சிறப்பாகவும் அமைதியாக மாற்றலாம் என்பதை பற்றி சிந்தியுங்கள். தம்பதிகளிடையே அந்யோன்யம் குறையும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் ஒன்றும் சிறப்பானதாக இருக்கும். அடுத்தது விருச்சிகம். சூரியன் மற்றும் குருவின் இந்த ராசியானது, இந்த சேர்க்கையானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறந்ததாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் திருமணத்திற்காக நீண்ட காலமாக காத்திருந்தார். இந்த நேரத்தில் அவர்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். தந்தையின் உடல் நலமும் மேம்படும். தந்தையின் உடல்நிலையிலே நீண்ட காலமாக மோசமடைந்து வந்ததால் இப்போது ஆரோக்கியத்தில் நிறைய வித்தியாசம் இருக்கும். பொறுமையாக பேசுவது நல்லது. உங்கள் உறவு மேம்படும். அதில் நிறைய பாசம் இருக்கும். இந்த வாரம் உங்கள் துணையை உங்கள் பெற்றோருக்கு அறிமுகப்படுத்தலாம் மற்றும் உறவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லலாம். ஒற்றை மக்கள் சந்திக்க முடியும். யாரோ யாருடன் அவர்கள் தங்கள் நலனை மற்றும் வாழ்க்கையை பற்றி ஒரு நல்ல உரையாடலாக முடியும். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் சூரியன் மற்றும் குருவின் சேர்க்கையால் நிதி நன்மைகளை பெறலாம். உங்கள் பணம் நீண்ட காலமாக எங்கேயாவது சிக்கி கொண்டிருந்தால் இந்த காலகட்டத்திலே உங்கள் பணம் திரும்பி வரும். பொருளாதார நிலை மேம்படும். நீங்கள் மிகவும் படித்த புதிய நண்பர்களை உருவாக்கலாம் மற்றும் எதிர்காலத்தில் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு உதவலாம். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்கள் மனைவியுடன் உங்கள் வீட்டிலே சில தரமான தருணங்களை செலவிடுவீர்கள். மேலும் வீட்டை மீண்டும் அலங்கரிக்கலாம். அதை பற்றி திட்டமிடுவீர்கள். இது தவிர நீங்கள் ஒரு குடும்ப விழாவில் ஒருவரை சந்தித்து அவர்களிடம் ஈர்க்கப்படலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஏற்கனவே ஏப்ரல் மாத பலாபலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கு வெளியிடப்பட்டது. அதையும் கூடுதலாக கவனித்து நீங்கள் நற்பலனை பெற வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு கூடுதல் நன்மை பெற வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக திகழ்கின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சில வேலைகளை உங்கள் பார்வையாலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகள் உங்களுடைய பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடத்தில் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று நீங்கள் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. மேலும் உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வந்தாலும் நீங்கள் காதில் போட்டுக்கொள்ளாத உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு என்ற நிலையிலே இந்த நாளை கடத்த வேண்டும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகளினுடைய வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். அக்கம் பக்கம் வீட்டின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். இன்றைய நட்சத்திரத்தினுடைய பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகளுடைய வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் வீட்டின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாரோடு வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் உறுதுணையாக இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள்.
நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்த உறுதுணையாக இருப்பார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அதிகார பதவியிலே இருப்பவர் அறிமுகமாவார்கள். சொத்து பிரச்சனை உண்டு தீரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதிலே நிம்மதி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதிலே நிம்மதி உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சி உண்டு. கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு நீங்கள் மகாலட்சுமியுடைய வழிபாடு தேவை. மகாலட்சுமியுடைய ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்றுவது சிறப்பு. மேலும் வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். மகாலட்சுமியினுடைய அந்த பிரார்த்தனை செய்யும் முறை உங்களுடைய சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். தாய் வழி உறவில் எதிர்பாராத பண உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவருடைய ஆலோசனை பயன் உள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். சக வியாபாரிகள் உதவி செய்வார். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவிலே எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப பெரியவர்களுடைய ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருக்கும். சக வியாபாரிகள் உதவி செய்வார். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம்.
அதுபோல் செலவுகளிலும் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல்நலனிலே கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். சிவபெருமானை வழிபட ஆரோக்கியம் மேம்படும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல் செலவுகளையும் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தந்தையின் உடல்நலிலே கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். சிவபெருமானை வழிபட ஆரோக்கியம் மேம்படும். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாராகி தேவியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையில் குடும்பத்துடன் தெய்வ பணிகளிலே ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்கள் சில சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடும். வாராகி தேவி வழிபாடு நற்பலனை அதிகரிக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவருடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விநாயகர் வழிபாடு நலம் சேர்க்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவர்களும் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விநாயகர் வழிபாடு நலம் சேர்க்கும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வீர்கள். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெருகும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்றப்பொலிவு கூடும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்வீர்கள். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெருகும் நாள்.
மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையலாம். சகோதரர் வகையிலே பண உதவி செய்வார்கள். உறவினர்கள் வகையிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். எதிரிகளால் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருக்கவும். வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும். பணியாளர்கள் தேவையற்ற பிரச்சனை ஏற்பட்டு விலகும். புதிய முயற்சியில் ஈடுபடும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையலாம். சகோதர வகையிலே பண உதவி செய்வார்கள். உறவினர் வகையிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிரிகளால் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருக்கும். வியாபாரம் வழக்கம் போல் காணப்படும். பணியாளர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சியில் ஈடுபடும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எண் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.